பிரேக்ஃபாஸ்ட்டுப்பா?
என்னது?
மறந்துடுவீங்களே.
இல்லை மேம், வெஜிடபிள் மாதிரி தக்காளி சோறு மேம்.
ஓ சரி சரி. நீங்கள்?
சாம்பார் காலிஃப்ளவர்.
ஆ, Sambar cauliflower.
சாம்பார் cauliflower.
Okay.
Ma'am சோறு கீரையும் கிழங்கும் மேம்.
Spinach ம் கிரீன்ஸ். ஓகே. நீ?
வெண்டைக்காய் குழம்பு.
Ladies finger. Okay. நீங்கள்?
மேம் பட்டாணியும் உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு கூட்டு வைப்பாங்க ma'am.
Sweet pea and potato ஆ kurma மாதிரி. ஆ, நீங்கள்?
மேம் தோசை ஜீனி மேம்.
தோசை ஜீனி. ஏன்? ஆ, நீங்கப்பா?
Ma'am vegetable biryani.
Vegetable biryani. Very good. Rudran?
Ma'am பயிர் குழம்பு.
பயறு குழம்பு. நீங்கள்?
மேம் புளிச்சோறு புளி குழம்பு.
ஆ, டேமரன் ரைஸ்.
ரசமும் உருளைக்கிழங்கு மேம். ரசமும் உருளைக்கிழங்கு.
ரசம் உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்லுங்கப்பா. பூஜாமா?
மேம் பட்டாணி குழம்பு.
பட்டாணி. Very good. பயறு சேர்த்துருக்கீங்க. நீங்கப்பா?
மேம் தக்காளி சட்னி சாம்பார் தோசை மேம்.
ஆடாடாடாடா. ஆ, நீங்கள்?
மேம் பருப்பு வாழைக்காய் பொரியல் மேம்.
பருப்பு வாழைக்காய் பொரியல்.
வாழைக்காய் பொரியல் மேம்.
நீங்கள்?
மேம் இட்லியும் கறி குழம்பு மேம்.
கறி குழம்பா? என்ன டெய்லி கறி குழம்பு இந்த அம்மாவுக்கு? நேற்று கறி குழம்பு தானே, அப்போ நேற்று வச்ச குழம்பா இன்னைக்கு? அதானே கெட்டு போகாமல் இருந்துச்சா? Okay okay. நீங்கள்?
மேம் தக்காளி ரைஸும் வெங்காய பச்சடி மேம்.
வெங்காய பச்சடி. ஓகே. அஞ்சனாம்மா?
பொங்கல்.
என்ன வெ வெண்பொங்கலா? அதுக்கு தொட்டுக்க
தொட்டுக்க
இல்லையா? வடை வைக்கலையா? வெண்பொங்கலுக்கு உளுந்த வடை வைக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். சட்னி சாம்பார் வச்சு உளுந்த வடை வைக்கணும், சரியா? நீ?
மேம் கீரை சோறும் cauliflower.
Very good very good. நீங்கப்பா?
Beetroot சாதம்.
பீட்ரூட் சோறு. வெரி குட், சூப்பர், வெரி குட்ப்பா. நல்லா சாப்பிட்ருக்கீங்க எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட்டு. தனிஷ்கா சாப்பிட்டு தானே வந்த? சும்மா சொல்கிறியா?
No ma'am.
Stand up and say. அம்மா நேற்று கால் பண்ணாங்க, இங்கே சொல்லிடுறாங்க ஆனால் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. இப்படி வேற பண்ணுறீங்களா என்கிட்ட? அதெல்லாம் தப்பு இல்லையா? வேண்டாம், கரெக்டாக சாப்பிட்டு வரணும், சரியா? இன்றைக்கி அம்மாவுக்கு நான் கால் பண்ணுவேன், இன்றைக்கி நான் கால் பண்ணுவேன் அம்மாவுக்கு. ஆ, தனிஷ்கா சாப்பிட்டாங்களான்னு கேட்பேன், ஓகேவா? நீங்கப்பா?
மேம் பருப்பும் சோறு உருளைக்கிழங்கு ma'am.
Very good, நல்லாயிருக்கும். நீங்கள்?
Dosa sambar ma'am.
Very good, dosa sambar. நீங்கப்பா?
Dosa தேங்காய்.
Very good. Students சாப்பிட்டு தானேப்பா வரீங்க எல்லாரும்? சும்மா இங்கே சொல்லிட்டு சாப்பிடாம வரீங்களா? ஆ, நேற்று ஒரு பேரண்ட்ஸ் கால் பண்ணாங்க, இங்கே சொல்லிடுறாங்க மேம் ஆனால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க சரியா அப்படின்ட்டு. அப்படிலாம் இருக்கக்கூடாது, சரியா? அது மீறி எதனா கம்ப்ளைண்ட் வச்சா திரும்ப உங்கள் பேரண்ட்ஸுக்கு நான் கால் கால் பண்ணுவேன், சரியாப்பா? டெய்லி கரெக்டாக சாப்பிட்டு வந்துடணும்.